Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணி அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா, நான் இது பண்ணுறது சரியா தப்பான்றது எதுவுமே எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு வேற வழியும் தெரியாம தான் இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த முடிவுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. யமுனாவோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், அதுக்காக நான் சுயநலமாக தான் யோசிக்கிறேன்னு கேட்டால் கண்டிப்பாக ஆமாப்பா, ஏன்னா எனக்கு வேற வழி தெரியல, அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். யமுனாவுக்கு இப்போ வந்து நிவினை தவிர வேற எதுவுமே அவளுடைய ஆறுதல் கிடையாது. இதனால வீட்டில் இருக்கவங்க அம்மா எல்லாருமே கோச்சுப்பாங்க தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனால் எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் நான் இப்படி ஒரு கிரிட்டிக்கலான ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காங்க நம்மளுடைய காவேரி. இப்போ விஜய் வராங்க. என்னாச்சு, இவ நம்ம கிட்ட வெளிப்படையாகவும் சொல்ல மாட்டேங்கிறா, அவளுடைய அப்பா கிட்ட போட்டோவை பார்த்துட்டு புலம்பிட்டு இருக்கா, என்னதான் நடக்குது ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்லயும் இருக்காங்க நம்மளுடைய விஜய். விஜய் உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.